கோவை விசைத்தறியாளர்களுடன் நடத்தப்பட்ட பேச்சுவார்த்தையில் உடன்பாடு எட்டப்பட்டது. உண்ணாவிரதம் மற்றும் வேலை நிறுத்தத்தை வாபஸ் பெறுவதாக தெரிவிப்பு. கோவை, திருப்பூர் மாவட்டத்தை சேர்ந்த விசைத்தறியாளர்கள் கூலி உயர்வு கேட்டு முப்பத்து மூன்று நாட்களாக தொடர்ந்து போராட்டம் நடத்தி வருகின்றனர். கடந்த பத்து நாட்களாக சோமனூர் பகுதியில் உண்ணாவிரத போராட்டம் நடைபெற்று வருகிறது. இந்த உண்ணாவிரத போராட்டத்திற்கு அ. தி. மு. க., சி. பி. எம்., பா. ஜ. உள்ளிட்ட கட்சியினர் ஆதரவு தெரிவித்துள்ளனர். இந்நிலையில் கோவை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் அமைச்சர்கள் செந்தில்பாலாஜி, சாமிநாதன், கயல்விழி செல்வராஜ் ஆகியோர் விசைத்தறியாளர்களிடம் பேச்சுவார்த்தை மேற்கொண்டனர். இதில் கோவை, திருப்பூர், பல்லடம், அவிநாசி பகுதிகளை சேர்ந்த விசைத்தறியாளர்கள் பங்கேற்றனர். மேலும் இந்த பேச்சுவார்த்தையில் கோவை மற்றும் திருப்பூர் மாவட்ட ஆட்சித்தலைவர்கள், கோவை மேயர், தொழிலாளர் நலத்துறை அலுவலர்களும் கலந்து கொண்டனர். பேச்சுவார்த்தை முடிந்து செய்தியாளர்களை சந்தித்த கோவை, திருப்பூர் மாவட்ட கூலிக்கு நெசவு செய்யும் விசைத்தறி உரிமையாளர்கள் சங்க தலைவர் பூபதி, எங்கள் கோரிக்கை சம்பந்தமாக பல கட்ட பேச்சுவார்த்தைகள் இரண்டு மாவட்ட ஆட்சியாளர் முன்னிலையில் நடத்தப்பட்டுள்ள நிலையில் இறுதியாக அமைச்சர்கள், மாவட்ட ஆட்சியர்கள், சம்பந்தப்பட்ட துறை அலுவலர்கள் முன்னிலையில் இன்று நடத்தப்பட்ட பேச்சுவார்த்தையில் பல்லடம் ரகங்களுக்கு பத்து சதவீத, சோமனூர் ரகங்களுக்கு பதினைந்து சதவீத கூலி உயர்வு நிர்ணயிக்கப்பட்டுள்ளதாக தெரிவித்தார். இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டு ஒப்பந்தத்திலிருந்து இந்த உயர்வு உயர்த்தப்பட்டுள்ளதாகவும் இதை தாங்கள் ஏற்றுக் கொள்வதாகவும் தெரிவித்த அவர், எனவே நாங்கள் எங்களுடைய உண்ணாவிரத போராட்டம், வேலை நிறுத்த போராட்டத்தை வாபஸ் பெற்றுக் கொள்வதாக தெரிவித்தார். நாளை எங்களுடைய பொதுக்குழு கூடி முடிவு செய்து எங்கள் போராட்டத்தை விலக்கிக் கொள்வோம் என்றும் கூறினார். தமிழக அரசும் முதலமைச்சரும் தங்கள் கோரிக்கையில் கவனம் செலுத்தி ஒத்துழைப்பு தருவார்கள் என்று நம்புவதாகவும் தெரிவித்த அவர், இந்த முப்பத்து மூன்று நாட்களில் சுமார் ஆயிரம் கோடி ரூபாய் உற்பத்தி இழப்பு ஏற்பட்டுள்ளதாக தெரிவித்தார். தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய அமைச்சர் சாமிநாதன், முதலமைச்சரின் உத்தரவின் பேரில் இந்த போராட்டத்தை முடிவுக்கு கொண்டு வர வேண்டும் என்ற அடிப்படையில் இன்று பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டதாகவும், இந்த பேச்சுவார்த்தை சுமூகமாக முடிவுற்றதாகவும், எனவே இந்த உண்ணாவிரத போராட்டம் வாபஸ் பெறப்படுவதாக விசைத்தறியாளர்கள் தெரிவித்துள்ளதாகவும் கூறினார். உற்பத்தியாளர்களும் அரசின் வேண்டுகோளை ஏற்றுக் கொண்டுள்ளதாகவும், தொடர்ந்து இவர்களின் பிரச்னையை தீர்த்து வைக்க இரு மாவட்ட ஆட்சியர்களும் தயாராக இருப்பதாக தெரிவித்தார். செய்தியாளர் சந்திப்பு முடிந்து கிளம்பும் பொழுது அமைச்சர் செந்தில்பாலாஜி விசைத்தறியாளர்களை ஆறத் தழுவி மகிழ்ச்சியுடன் அவர்களிடம் பேசி புறப்பட்டார்.
நாங்கள் ஏற்றுக்கொள்கிறோம். அதேபோல் பல்லடம் பகுதியில் ஜவுளி உற்பத்தியாளர்கள் நாளை இதுக்கு உண்டான ஒப்பந்தத்தை பெற்றுக்கொள்கிறார்கள் என்கிற உத்தரவாதத்துடன் நாங்கள் இன்றைய உண்ணாவிரத போராட்டத்தையும் வேலை நிறுத்தத்தையும் வாபஸ் பெற்றுக்கொள்கிறோம். இன்று எங்கள் முதல் கட்டமாக உண்ணாவிரத போராட்டம் இன்று இரவு நாங்கள் ஏற்றுக்கொள்வோம். நாளை எங்களது பொதுக்குழு கூடி வேலை நிறுத்தத்தை விலக்கிக் கொள்வதாக உங்களிடம் தெரிவித்துக் கொள்கிறோம்.
இது வந்து சோமனூர் பகுதி ரகங்களுக்கு பதினஞ்சு சதவீத உயர்வு ஏற்பட்டிருக்குதுங்க. இதர ரகங்களுக்கு பத்து சதவீத உயர்வு ஏற்பட்டிருக்குது. அனைத்து பல்லடம் பகுதி ரகங்கள், அவனாசி, மங்களம், சோமனூர், திருப்பூர் அனைத்து இதுகளுக்கும் இதுங்க.
முழு திருப்தி எல்லாமே.
திருப்தியோடு செல்கிறோம். இன்னும் ஒரு பகுதியை மட்டும் நாளைக்கு கையொப்பம் பெற்றுவதாக உறுதியளித்துள்ளார்கள் மாவட்ட அமைச்சர்களும் இரு இரு மாவட்ட ஆட்சியாளர் அவர்களும் உத்தரவாதம் அளித்துள்ளார்கள்.
அமைச்சர்கள் எதுவும் கருத்து சொல்றீங்களா? பேச்சுவார்த்தை
அதான் அவர் சொன்னதான்
சொல்லுங்க.
இந்த மாண்புமிகு முதலமைச்சர் அவருடைய உத்தரவு அடி உத்தரவின் அடிப்படையில் ஏற்கனவே ஏறத்தாழ ஒரு மாத காலம் நடைபெற்று வந்த விசைத்தறி போராட்டம் முடிவு அடையக்கூடிய சூழ்நிலையை உருவாக்க வேண்டும் என்று உத்தரவிட்டார்கள். அந்த வகையில் நானும் நம்முடைய மாண்புமிகு மின்சாரத்துறை அமைச்சர் அவர்களும், மாண்புமிகு சகோதரியார் கயல்விழி செல்வராஜன் அவர்களும், அதேபோல் இரு மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களும், நம்முடைய திருப்பூர் மாநகரத்துடைய மேயர் அவர்கள், அதேபோல் நான்காவது மண்டல குழு தலைவர் திரு விஸ்வநாதன் அவர்கள், மாவட்ட கழக நாடாளுமன்ற உறுப்பினர் சகோதரர் திரு ராஜ்குமார் அவர்களும், அதேபோல் நம்முடைய மாவட்ட கழகத்துடைய இந்த மா பகுதியினுடைய செயலாளர்கள் திரு தளபதி முருகேஷ் அவர்கள், திரு கார்த்திக் அவர்கள், அதேபோல் தொண்டாமுத்தூர் திரு ரவி அவர்கள் எல்லாம் முன்னின்று இங்கே இந்த பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டது. ஜவுளி உற்பத்தியாளர்களும் கூலிக்கு நெசவு செய்யும் விசைத்தறி உரிமையாளர்களும் இரு தரப்பும் இங்கே வந்து பேசப்பட்டது. நம்முடைய தொழிலாளர் துறையினுடைய கூடுதல் ஆணையர் அவர்கள் உள்ளிட்ட அந்த துறையினுடைய அலுவலர்களும் இங்கே கலந்து கொண்டார்கள். சுமூகமாக முடிவுற்றிருக்கிறது. இன்றைக்கு இந்த உண்ணாவிரதத்தை வாபஸ் பெற்றுக் கொள்வதாக ஏற்கனவே போராட்டம் நடத்தி வந்து சோமனூரில் அந்த நடந்த அந்த போராட்டம் வாபஸ் பெறப்பட்டிருக்கிறது. அதாவது விசைத்தறி உரிமையாளர்கள் சங்கத்தை சார்ந்தவர்கள், அதே நேரத்தில் உற்பத்தியாளர்களும் நம்முடைய அரசினுடைய வேண்டுகோளை ஏற்றுக்கொண்டு இந்த கூலி, அதாவது பல்லடம் ரகங்களுக்கு பதினைந்து ச பத்து சதவீதமும் சோமனூர் ரகம் என்பதற்கு பதினைந்து சதவீத கூலியும் தருவதற்கு ஒப்புக்கொண்டிருக்கிறார்கள். அந்த அடிப்படையில் இன்றைக்கு இந்த பேச்சுவார்த்தை சுமூகமாக முடிவுற்றிருக்கிறது. தொடர்ந்து சிறப்பாக இந்த தொழில் நடப்பதற்கு அனைவரும் இரு தரப்பும் ஒத்துழைப்பு வழங்கியிருக்கிறார்கள். தொடர்ந்து மா இரு மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் எந்த புகாராக இருந்தாலும் அவருடைய கவனத்திற்கு வரும் பட்சத்தில் அதை தீர்த்து வைப்பதற்கு அவர்களும் தயாராக இருக்கிறார்.
மாவட்ட அமைச்சர் சொல்றீங்களா?
அதே
நாளை முதல் நாளை முதல் இயங்குமா?
ஆமாம், நாளை பொதுக்குழு கூட்டி இயக்கிறோம். ஏ அந்தந்த பகுதி எப்போ வழக்கமாக எப்போவுமே அடுத்த நாள் வந்து பொதுக்குழு கூட்டி எங்களை இந்த முடிவுகளெல்லாம் சொல்லி இயக்குவோங்க.
ரெண்டு நாள் ரெண்டு நாள் ஆகுது.
ஆமாம், நாளைக்கே பொதுக்குழு கூடுது. இன்றைக்கி ஒரு உண்ணாவிரதத்தை வாபஸ் பெற்றுக்கொள்கிறோம். அந்தந்த ஆறு பகுதியிலும் நாளைக்கு பொதுக்குழு கூடி இந்த முடிவுகளை அறிவித்து தறிகளை இயக்குவோம்.
வேற யாரும் கேட்க
அதே ஒரே ஒரு நிமிஷங்க. இந்த பேச்சுவார்த்தைக்கு அனைத்து தரப்பும் எங்களுக்கு ஒத்துழைப்பு ஒரு நல்ல ஒரு முடிவை ஏற்படுத்தி கொடுத்த மாண்புமிகு அமைச்சர் பெருமக்களுக்கும், மாண்புமிகு திருப்பூர் மேயர்களுக்கும், மாண்புமிகு கோவை திருப்பூர் மாவட்ட ஆட்சியர்களுக்கும், தொழிலாளர் நலத்துறை கூடுதல் ஆணையர் அவர்களுக்கும், துணை ஆணையர்களுக்கும், கைத்தறித்துறை உதவி ஆணையர்களுக்கும் இந்த ஒரு நல்ல ஒத்துழைப்பை கொடுத்து இனிமேல் இந்த பிற தொழிலிலே வந்து ஒரு சமரசமாக எந்தவித கூலி குறைப்பும் இல்லாமல் அனைவரும் ஒற்றுமையாக ஒரு நம்பிக்கையோடு இந்த கூலி உயர்வை நாங்கள் ஏற்றுக்கொள்கிறோம். இதை வந்து தமிழக அரசும் தமிழக முதல்வர் அவர்களும் எங்களுக்கு தொடர்ந்து கண்காணித்து நல்ல ஒரு ஒத்துழைப்பை தருவார்கள் என்ற நம்பிக்கையோடு நாங்கள் வருகிறோம்.
முப்பத்தி மூணு நாளில் உங்களுக்கு எவ்வளவு இழப்பு மொத்தம்? முப்பத்தி மூணு நாட்கள்.
இந்த முப்பத்தி மூணு நாள் எங்களுக்கு கிட்டத்தட்ட ஆயிரம் கோடி ரூபாய் உற்பத்தி இழப்பு ஏற்பட்டுள்ளது. இதற்கு அடுத்த ஒன்று சட்ட வரைமுறைகளை தொழிலாளர் நலத்துறை அவர்கள் ஏற்படுத்தி கொடுப்பதாக உறுதியளித்துள்ளார்கள். அதை படிப்படியாக நாங்கள் அதை ஏற்றுக்கொள்கிறோம்.